வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு ஒரு முன்னணி எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருக்கிற ஜாப் ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பில் யார் யார் கலந்து கொள்ளலாம், எந்த லொக்கேஷனில் இருக்குது, மற்ற விவரங்களை ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அன்றாட போடக்கூடிய வேலைவாய்ப்பு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை பார்த்துடலாம். இந்த நிறுவனத்தில் 1 இயர் நீங்கள் ஆஃப் ரோலில் ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுடைய performance based 1 year after on ரோலாக convert பண்ணிக்கிறாங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதற்கான குவாலிஃபிகேஷன் என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, 10th 12th ஐடிஐயில் பாஸ் ஆகிருக்கணும். டிப்ளமோவில் டிகிரியில் அரியர்ஸ் கேண்டிடேட் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் போத் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 25 வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் மொத்தம் 2 இடத்துல இருக்குது, ஒரகடம் அண்டு ஸ்ரீபெரும்புத்தூர். எந்த லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அங்கேயே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஏபிசி ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் கிரே சேலரி பார்த்தீங்கன்னா 16,500 ரூவா. இதில் இஎஸ்ஐ, பிஎஃப் ஒரு சில டிடக்ஷன் போக டேக் ஹோம் சேலரி, அதாவது கையில் 14,300 ரூவா வரைக்கும் வரும் சொல்லியிருக்காங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் காஞ்சிபுரம், தாம்பரம், செங்கல்பட்டு, மறைமலை நகர், ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவார்சத்திரம் இந்த ஏரியாக்கெல்லாம் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்பில் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு டிஸ்பிளேல தெரிகிற மொபைல் நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு டைரெக்டாக கூட ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலாம், வாட்ஸ்அப்பில் ரிசியூமை ஃபார்வேர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜோ இல்லை டெக்ஸ்ட் மெசேஜோ பண்ணுங்கள், பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்புனால இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருக்கிற நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.